Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் வீட்டில் எதுவும் இல்லாத நேரத்தில் என்ன செய்யலாம்னு யோசனையாகவே இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற புத்தம் புது வீடியோக்குலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானது 15லேருந்து 20 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா சிம்லேயே வச்சுட்டு பூண்டு லேசாக சிவந்து வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதே எண்ணெயிலேயே 3 கப் அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போதான் நல்லா கருவேப்பிலை நல்லா மொறுமொறுப்பாகும். கண்டிப்பாக இந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருந்தால் தான் குழம்பு நல்லா டேஸ்டாக இருக்கும். இப்போ கருவேப்பிலையை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே எண்ணெயிலேயே 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, 1/2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க. 1 ஸ்பூன் சீரகம், 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனதும் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா குழைந்து வரணும். இந்த அளவுக்கு குழைஞ்சு வந்த அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய எலுமிச்சப்பழ சைஸ் புளியை 2 கப் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். கூடவே எக்ஸ்ட்ரா 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 7லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சிருந்த கருவேப்பிலையும் பூண்டையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு மையாக அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்போட கலரே வேற மாதிரி ஆயிடும். நம்ம அரைச்ச விழுத சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ குழம்ப சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ குழம்புல நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளைத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம குழம்ப எந்த அளவுக்கு சிம்மில் வச்சுட்டு செய்யறோமோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்டாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான ஒரு குழம்பு தான். சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங்.